ஆதாரமாக விளங்கக்கூடிய திருவாரூர் மண்ணிலே ஆன்மீகம் ஆனந்தம் துவங்கப்பட்டு 16ஆம் ஆண்டு துவக்க விழா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தஞ்சை மன்னர் ஐயா பாபாஜி ராஜா போன்ஸ்லே திருக்கரங்களால் குற்றுவிளக்கு ஏற்பட்டு வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த கோலாகல நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அத்தனை பேரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். ஆன்மீகம் ஆனந்தம் துவங்கப்பட்ட போது நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு மனசு நிம்மதியாக இருந்தால் போதும், கோயில் குளத்துக்கு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வோடு நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பிக்கிட்ட அமைப்பு. ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு ஏன் நம்ம மாணவர்களை நம்ம கூட சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்வத்தில், ஒரு அவங்களுக்கு தேவார திருமுறையில் சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் ஒரு ஆனந்த குருகுலம்னு ஆரம்பித்து இன்னைக்கு 175 மாணவ மாணவிகள் தேவார திருவாசகம் பயின்று பின்வரும் சமுதாயங்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும், இந்த சமுதாயம் ஒரு ஒரு ஆன்மீக பூமியாக மாற வேண்டும். ஏன்னா நம்ம திருவாரூர்ல தான் மண்ணு பிறந்த ஊர்னு எல்லாரும் சொல்றோம். இந்த ஊர்ல தான் இந்த விதை விதைக்க வேண்டுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு கடந்த 7 ஆண்டுகளாக வெகு சிறப்பாக இந்த ஆனந்த குருகுல மாணவ மாணவிகள் செய்தார்கள். கடந்த 30ஆம் தேதி அன்றைக்கு நம்ம திருமுறை வேள்வி என்று ஒரு வேள்வியை நடத்தி 1800 மாணவ மாணவிகள் தமிழகம் எங்கும் இருந்து கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி, பிரம்மாண்டமான நிகழ்ச்சி, டிவைன் வேர்ல்ட்ஸ் ஆஃப் ரெக்கார்டு அப்படின்னு உலக சாதனை நிகழ்வாக நிகழ்த்தி நாம் சாதனை புரிந்தோம் என்பதை எல்லா ராஜா உள்பட அவையோர்களுக்கு மனதார தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இடத்தில். அதுபோல இசை நிகழ்ச்சி தொடங்கி 3 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவாரூரிலே கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேல் விழா எடுத்தது அனைவருக்கும் தெரியும். இப்போ கமலாலய நம்ம கமலாம்பாள் சன்னதி வாசல்ல அப்போ ஐயா TM Krishna அவர்கள் வந்தாருன்னா என்னை எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நட வந்திருந்தப்ப அவர் இங்கே வா கூப்பிட்டு என்ன ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ளே விட்டு பூட்டிடு, வெளியில் கதவை திறக்காத, நான் சாயங்காலம் கச்சேரிக்கு மட்டும் நேராக வந்துடுறேன், சாப்பாடு கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அவரை விட்டு நாங்கள் உண்மையிலேயே பூட்டிட்டோம். அவர் அந்த தாஞ்சூர் பெயிண்டிங் இருக்குல்ல, அந்த ஓவியக்கலையை ஒவ்வொன்றையும் ரசித்து பார்த்து நமது இந்து சமயத்தை உணர்ந்து புரிந்தவர் என்கிற ஒரே காரணத்தினாலே அவருக்கு இந்த மேடையிலே நாம் விருது வழங்குவது என்று முடிவு செஞ்சு ஐயா பக்தவாச்சலத்திட்ட ஒரே ஒரு விண்ணப்பம், நீங்கள் எப்படியாவது இந்த ட்ரிப்பு TM Krishna ஐயா அவர்களை அழைச்சி வரணும்னு சொன்னோம். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பே நாங்கள் இந்த தேதியை வாங்கிட்டோம் அவர்கிட்ட. அதனால அவரோட குறிப்பிட்ட தேதி இந்த 2ஆம் தேதி அன்று நிச்சயமாக இந்த விழா நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த விழா நடைபெற்றிருக்கிறது. அதனால் அவர் விருது வாங்கி அவருக்கும் அவரை அழைத்து வந்த அண்ணன் பக்தவாச்சலம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, ஐயா கார்த்திகேயன் ஐயா 2-3 நாளாக வர முடியல பல்வேறு காரணங்களால். நேற்று நம்ம ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணியை திருவாரூரிலே நடத்தி காட்டினோம். ஆன்மீக ஆனந்த குழந்தைகள், ஆன்மீக நண்பர்கள், கிராம பொறுப்பாளர்கள் மற்றும் நம்ம வந்து மகளிர் அணியினர் திரளாக திரண்டு ஒரு 2000 பேர் வந்து பேரணி இந்த திருவாரூர் கீழே வீதியில் தெற்கு வீதியில் இந்த முனையிலிருந்து அந்த முனை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான பேரணியை வந்து ஒரு இராணுவ சீருடை அணிந்தது போல அனைவரும் சென்ற காட்சி வந்து கண்கொள்ளா காட்சி. ஒரு ஆன்மீகத்தில் புரட்சியை ஏற்படுத்தியது திருவாரூரில் என்பதை நமது ஆன்மீக ஆனந்தம் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு ஒரு வெகு சிறப்பான நிகழ்ச்சி. அதுக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இந்த தருணத்திலே ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக காவல்துறையினருக்கும் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் இந்த தெருவாசிகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 16ஆம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்டுள்ள ஏனைய பெரிய நேரம் கருதி ஏனைய பெரியோர்களையும் மற்றும் விருது வாங்கிய அத்தனை பேர்களையும் நன்றியுடன் ஐயா நம்ம பாலசுப்ரமணிய ஐயா வந்து இவங்களை எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் சமீபத்தில் கும்பேஸ்வரன் கோயில் கும்பாபிஷேகத்தை வந்து வெகு சிறப்பாக கும்பகோணமே போற்றும் அளவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க ஐயா. அதே மாதிரி TM கிருஷ்ணாவுக்கு விருது கொடுத்துருக்கோம். முத நாளே வந்து கோயம்புத்தூர் மகேஸ்வரி சர்க்குரு அம்மாவுக்கு வந்து பேரூர் ஆதீனம் வந்து அவார்டு கொடுத்துட்டு போனாங்க. தம்பி அருண்ராஜ் அவர்கள், அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா விருது நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு தம்பி நம்ம நண்பர்கள்லாம் சொன்னாங்க. இவர் வந்து ரொம்ப எளிமையாக வைத்தியம் பார்க்குறாரு, ரொம்ப குறைந்த கட்டணம் வாங்கிக்கிறாரு, அதாவது யாராவது காசு இல்லைன்னா சரி போங்க அப்படின்ட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை உள்ள ஆள். நான் இவ்வளோ தான் கூட 300 தான் கூட 200 தான் கூடலாம் கேட்க மாட்டார். உங்கள்கிட்ட பணம் இல்லையா போயிட்டாரு அப்படின்ட்டு வரான். அந்த மாதிரி ஒரு குற்றம் நான் சொன்ன இது மாதிரி உங்களுக்கு விருது கொடுக்க போகிறோம் தம்பி, நீங்கள் வந்து வாங்கிக்கணும்னு சொன்னப்ப ஐயா பெரிய ஆள்லாம் எவ்வளோ பேர் திருவாரூரில் இருக்காங்க, நான் சின்ன பையன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துக்கிறேன், எனக்கு அப்புறம் கொடுங்கன்னாரு. உங்களை தான் தம்பி எங்களுக்கு வேணும், ஏன்னா எங்களுக்கெல்லாம் அடிக்கடி நோய் வரும், அப்போ நாங்கள் நேராக உங்கள்கிட்ட வந்துருவோம் ஆன்மீக ஆனந்தத்தில் உள்ளவங்களாம் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு இந்த இடத்துல விருது கொடுக்கணும்னு நினச்சி சந்தோஷமான விருதை வாங்கிட்டார். அதே மாதிரி கார்த்தி யார் கோயிலுக்கு போனாலும் சரி யாருக்கிட்டையும் பையை எதிர்பார்க்க மாட்டார். அந்த உண்மையான ஆன்மீகத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஆள் அவர். நாங்கள் கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் பார்ப்போம், அவர் பாட்டே விளக்க திரி போட்டு தொடச்சிக்கிட்டு சுத்தம் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த கார்த்தியையும் நம்ம கூப்பிட்டு கௌரவப்படுத்த நினைச்சோம். அதனால் கார்த்திக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் இத்தனை பேருக்கும் விருது வழங்கிய ஐயா ராஜா போன்ஸ்லே அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா, நாங்கள் வந்து இந்த விழாவுக்கு வந்து சன்னிதானங்கள் வந்து முதல் நாள் வந்துட்டாங்க. நம்ம தருமபுரம் ஆதீனமும் வேலக்குறிச்சி ஆதீனமும், மறுநாள் வந்து பேரூர் ஆதீனம் வந்துட்டாங்க. மற்ற ரெண்டு ஆதீனங்களும் வெளியூரில் வேற வேற வேலையாக இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஆதீனங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னு சொல்லி ஐயாவும் நான் ஸ்ரீதரன் ஐயாவும் நாங்கள்லாம் உட்காந்து பேசுகிறப்ப ஐயா சொன்ன முதல் ஆள் வந்து ஐயாவை தான். உடனே டேட் வாங்கி அடுத்த நிமிஷமே வரேன்னு சொல்லி சந்தோஷமாக நம்ம விழாவுக்கு வருகை தந்த மன்னர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் கரங்களினால் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து நினைவு பரிசு வாங்கணுங்கிறதுனாலே அவங்களாம் அத்தனை நாள் உட்காந்துருந்தாங்க. அவங்க வாங்கினதுல அவங்க எல்லையற்ற சந்தோஷம். அதனால அந்த குழந்தைகளின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி அபுதாபியிலேருந்து பாஸ்கர் வந்திருக்கார், சித்தமெல்லாம் சிவமயம்னு சொல்லி ஐயா சந்திரசேகர் ஐயா அறிமுகப்படுத்தி அவர் வந்து நம்ம திருவாரூர் ஆன்மீக ஆனந்தத்தில் பேசணும்னு ரொம்ப ஆர்வமாக அவர் சொன்ன உடனே உடனே வாங்க நான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஐயா அவர்கள் ஒரு 20 நிமிஷம் அந்த இடத்துல பேசுவாங்க, அதை அனைவரும் கேளுங்க. அதை முடிஞ்சோடனே நம்ம ஐயாவோட TM கிருஷ்ணாவோட இன்னிசை நிகழ்ச்சி இருக்கு. அத்தனை பேரும் இருந்து கலந்து கேட்டுக்கொண்டு நம்ம இந்த விழாவை சிறப்பு சேர்க்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வருங்காலங்களில் வரும் இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனைகளையும் ஆன்மீக உணர்வுகளையும் ஆன்மீகமான வைப்பு விதைத்துக் கொண்டே இருக்கும். இன்னைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18 மிருதங்க வித்துவான் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. இந்த 18 மிருதங்க வித்துவான் எப்படி வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா பக்தவச்சல ஐயா வந்து என்ன பண்ணாரு, முதல் முதல்ல ஒரு மிருதங்கத்தை கொடுத்து நம்ம ஆன்மீகத்துல ஷோவா வைங்கயா, பார்வையா இருக்கும், என் ஞாபகார்த்தமா இருக்கட்டும், வரவங்களாம் பார்க்கட்டும்னாரு. அப்போ அந்த மிருதங்கத்தை எடுத்து ஒரு பையனை கொடுத்து சும்மா தட்டுறான்னு சொல்லுவோம். அவனுக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் ஐயா கார்த்திகேயன் ஐயா வந்து இதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணாரு, என்கிட்ட 10 மிருதங்கம் வீட்டில் சும்மா கிடக்கு, நான் அதை அனுப்பி வைக்கிறேன், நம்ம பிள்ளைங்களை ஒரு நல்ல மாஸ்டரை வச்சு கற்றுக் கொடுங்கன்னாங்க. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு மாஸ்டரை பிடிச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு 18 மாணவர்கள் நம்மள்ட்ட உண்மையான மிருதங்க வித்துவர்களாக மாறிவிட்டார்கள். அந்த மாணவர்களுடைய மிருதங்க அரங்கேற்றத்திற்கு ஐயா பக்தவச்சல ஐயா வந்து ஒரு நாளைக்கு வந்திருந்து உங்களுடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு நாளைக்கு வந்து அவங்கள வந்து அரங்கேற்றம் பண்ணி வெறும் வெளியில எங்க நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அவங்க செல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பேரையும் புகழையும் நீங்கள் உண்டு செய்ய வேண்டும் என்பது நல்ல தருணத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய உடன் இருக்கும் ஆன்மீக தோழர்கள், இளைஞரணியினர், இவ்வளவு தூரம் நம்ம நிகழ்ச்சியெல்லாம் நடத்த முடியுதுன்னா இது இன்னைக்கு வந்து இன்னும் கூட்டம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம நேற்று முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களாலேயே வந்து உண்மையிலேயே இது ஒரு சந்தோஷமான ஒரு நிறைவு அப்படின்னு நினைச்சோம். இந்த இளைஞரணியினர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ லீவு கரெக்டாக லீவு. நம்ம ஆன்மீக இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குருகுலத்தில் உள்ள பிள்ளைங்க 20 பிள்ளைங்க சென்ற ஆண்டு வந்து மேல் படிப்புக்காக சென்றுட்டாங்க. மேல் படிப்புக்கு சென்றாலும் இந்த பணியை நான் தொடர்வேன் அப்படின்னு சொல்லி அந்த லீவ்ல இங்கே கரெக்டாக வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம எல்லார்ட்டையும் பாசமும் பரிவும் வச்சிருக்கிறதுனால அந்த பிள்ளைங்களாம் இங்கே வந்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஏன் என்ன பண்ண முடியாது யோகா அந்த பிள்ளைங்கள்ல ஒரு பிள்ளை வந்து ஐயா நான் வந்து யோகா டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னிச்சு. இன்னைக்கு வந்து செங்கல்பட்டுல வந்து யோகா டாக்டராக படிக்குது. அது இன்னைக்கு யோகா டாக்டராக படிக்குது. இப்போ டெல்லியில் வந்து அது மேட்சுக்காக இன்னைக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரி பிள்ளைங்கள் வந்து திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சி ஆன்மீகத்துக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண்டவன் எல்லா அருளும் புரிவான். அவங்களுக்கு ஆன்மீகமானதும் தொடர்ந்து நிற்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கல்வி வளர்ச்சி மேம்படுறதுக்கு ஐயா கார்த்திகேயன் ஐயாவும் சரி நாங்களும் சரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம், செய்வோம் என்பதை இந்த நல்ல தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த விழா சிறப்புறாமையை அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.